இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை விவசாயம் செய்த பொருட்களின் உற்பத்தி அளவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இங்க எக்ஸ் அச்சுல ஆண்டுகளும் ஒய் அச்சுல உற்பத்திய ஒரு அலகுக்கு நூறு அப்படிங்கிற மாதிரி கிலோ கணக்குல கொடுத்திருக்காங்க. ப்ளூ கலர்ல இருக்கிறது எல்லாமே அரிசி, கிரீன்ல இருக்கிறது பருப்பு, எல்லோ கலர்ல இருக்கிறது சோளம், பிங்க் கலர்ல இருக்கக்கூடியது கரும்பு. அந்தந்த எண்ணிக்கைக்கு ஏற்ற செவ்வக வடிவங்களை வச்சு இந்த கிராஃபை அமைச்சிருக்காங்க. வினா எண் ஒன்று. இரண்டாயிரத்தி ஐந்தில் மொத்த உற்பத்தியில் சோளம் எத்தனை சதவீதம்? இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டோட மொத்த உற்பத்தி எவ்வளோ? ஐநூறு கிலோகிராம். அதுல சோள உற்பத்தி ஐம்பது கிலோகிராம். நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம நூறை பெருக்கணும். அப்போ சோளத்தோட உற்பத்தி ஐம்பது டிவைடட் பை மொத்த உற்பத்தி ஐநூறு இன்டூ நூறு. ஐநூறுல இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவையும் நூறுல இருக்கக்கூடிய ரெண்டு ஜீரோவையும் நம்ம அடிச்சு கொடுத்துடலாம். அப்ப மீதி ஐம்பது பை அஞ்சுன்னு கிடைக்கும். அப்ப பத்து சதவீதம். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு. பின்வரும் எந்த ஆண்டுகளில் கரும்பு உற்பத்தியின் அளவு அதன் சராசரியை விட அதிகம்? எல்லா ஆண்டுகளோட கரும்பு உற்பத்தியமும் நம்ம கூட்டினாதான் இது நமக்கு தெரியும். அப்ப கரும்பு உற்பத்தியோட அளவு பாருங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஐம்பது, ரெண்டாயிரத்தி மூணுல நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி நான்குல நூறு, ரெண்டாயிரத்தி ஐந்துல நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி ஆறுல நூறு. இங்க ஐந்து ஆண்டுகளோட மதிப்புகள் அப்படிங்கறனால இது எல்லாத்தையும் கூட்டி அஞ்சால வகுக்கணும். கூட்டினா ஐநூற்றி ஐம்பது, அஞ்சால வகுத்துட்டோம்னா நமக்கு நூற்றி பத்து கிடைக்கும். நூற்றி பத்தை விட அதிகமா இருக்கிறது தான் நமக்கு விடையா இருக்கணும். அப்ப நூறுக்கு மேல கரும்போடது எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.